ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ உயிராக நேசித்து மதித்த உன்னுடைய உறவு சுயநலமாக உன்னை விட்டு பிரிந்து சென்றதை நினைத்து தினமும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது அவர் எப்படி இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்று ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி நினைத்து கொண்டே இருக்கின்றாயா தங்கமே? இப்பொழுதே உன் துணையை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய முழுமையான அன்பு அவர்களுக்கு புரிந்துவிட்டது தங்கமே. அவரே இப்பொழுது வரப்போகின்றார். உன்னவரும் நீ என்ன யோசிக்கின்றாயோ அதையே தான் யோசித்துக் கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டோமோ என்று இப்பொழுது அவர் உன்னை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றார் தங்கமே. உன்னுடைய எண்ணமே அவருக்கு தினம்தோறும் வந்து கொண்டே இருக்கின்றது. அவர் செய்த தவறை எண்ணி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கின்றார். எனக்கும் புரிகின்றது, அவரை பற்றி நினைக்க கூடாது, அவரை நினைவுகளை மறக்க வேண்டும் என்று தானே நீ நினைக்கின்றாய். ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவருடைய ஞாபகங்கள் உனக்குள் வந்து கொண்டே இருக்கின்றதா தங்கமே? நீ ஒன்று மட்டும் மறக்க முயற்சி செய்தால் அடுத்த கட்டத்திற்கு தீர்வை தேர்ந்தெடுக்க வேண்டும். உன்னை நீயே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை நீயே சுறுசுறுப்பாக்கிக் கொள்ள வேண்டும். நீ விரும்பும் உறவு இப்பொழுது உன் துணையுடன் சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய அன்பை அவர்களுக்கு புரிய வந்துவிட்டது. அவரை கைவிட்டு விடாதே தங்கமே. கடந்த காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிகழ்காலத்தை மட்டும் நீ பார். உன் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை மட்டும் நீ செய். வாழ்வது ஒரு வாழ்க்கை தான். அதை உனக்கு பிடித்த மாதிரி, உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதைப்படியே வாழ கற்றுக்கொள் தங்கமே. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ துளைத்து விடாதே. உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் எது நன்மையோ எது சந்தோஷமோ அதை நீ செய். உன் சிவனப்பா உன் கூட இருந்து உன்னை நான் காப்பேன். நீ விரும்பும் துணை இப்பொழுது உன்னை சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய அன்பு அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அவர்களை ஒரு நாளும் விட்டு விடாதே தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.